ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் சந்தியா. நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னா கந்தாசிரமம் போயிட்டுருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே. இந்த மலைக்கு தாங்க நாங்கள் போக போகிறோம். தெரியுதுங்களா? இதுதான் வந்து கந்தாசிரமம் சொல்லுவாங்க. நம்ம கந்தாசிரமம் தான் இப்போ போயிட்டுருக்கோம். மலை எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா பசுமையாக முருகன் நல்லா செழி செழிப்பாக வச்சுருக்காரு மலையை. மலைக்கு அடிவாரம் வந்தாச்சுங்க நம்ம. ஓகேவா? இப்போ நம்ம மலை ஏற போகிறோம். இதுதான் எண்டு. கந்தாசிரமம் கன்னிமார் ஓடை. ரெண்டாவது கட்டு. இங்கே நிறுத்திடுமா. இங்கே பார்த்தீங்களா, நம்ம வந்து ஒரு ரெண்டாவது கட்டு ஏறி இருக்கோம். மலை எப்படி இருக்குது பாருங்க. இந்த கந்தாசிரமம் சுற்றியே மலை தாங்க. நடுமத்தியில் முருகன் கோயில் இருக்கும். ஏற்காடெல்லாம் அங்கே தெரியுது இல்லைங்களா?
மனுஷன் என்னை விட்டுட்டு போகிறான் பாருங்க. நடந்து வர்றதாமா, வண்டியில் வச்சு தள்ள முடியலையா, வெயிட்டாக இருக்குதாம், அதனால வண்டி வீணாக போயிருமா, அதனால விட்டுட்டு நடந்து போகிறான். நடந்து நீ வா அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். சீத்தாப்பழம் மரம்லாம் நிறையா இருக்குது பாருங்க. சீத்தாப்பழம்லாம் இருக்குது. ஏ சீத்தாப்பழம் இருக்குது பாருமா, சீத்தாப்பழம் இருக்குது பாருங்க, பாரு பழுத்துது. நாங்கள் சீத்தாப்பழம் பிக்க போகிறோங்க. அங்கே தான் மேலே. அப்படியே காட்டு, செடி மறைக்குது. இங்கே பாருங்க, நாளைக்கு பழுக்கிற மாதிரி இருக்கு. நல்லா திரண்ட காய் மேலே இருக்கு. எட்டில் வாங்க. கோயில் வாசலுக்கு நம்ம வந்தாச்சு. இதான் வந்து கந்தாசிரமம் முருகன் கோயில். நம்ம இப்போ உள்ளே தான் போக போகிறோம். உள்ள கோயிலுக்குள்ளே போக போகிறோம், என்ட்ரி ஆக போகிறோம். நீங்கள் கந்தாசிரமம் வந்திருக்குங்கிற மாதிரி இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? வேறு மாதிரி இருக்குங்க. அமைதியாக இருக்கணும், கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கணும்னா நீங்கள் கந்தாசிரமம் வந்துடலாம். வேறு மாதிரி இருக்கும். நாங்களாம் அடிக்கடி வந்துடுவோங்க இதுக்கு கந்தாசிரமம். நாம் இப்போ கன்னிமார் ஓடைக்கு போகிறோம். தண்ணி இருக்கா என்னன்னு தெரியல. எங்கே இதுதானே போகிற? தண்ணி சும்மா கம்மியாக தாங்க போகுது. இதுதான் வந்து கன்னிமார் ஓடைன்னு சொல்லுவாங்கங்க, தெரியுதுங்களா? வாங்க நம்ம கன்னிமார் ஓடைக்கு போகலாம்.
வெயில் பாருங்க, மட்டை வெயில் அடிக்குது. மட்டை வெயில்ல எப்படி சுத்திட்டு இருக்கோம் பார்த்தீங்களா? அது என்ன பழம்? நானா பழம். நானா பழம் பிச்சிட்டு இருக்காரு எங்க வீட்டுக்காரு. நீங்க நானா பழம் சாப்பிட்ருக்கீங்களா? சாப்பிட்ருக்கீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க, ஓகேவா? பிச்சிட்டு வரட்டும், நம்ம காட்டுறேன். ஓகே, இங்கே பிச்சிட்டிங்களா? நான் எங்க கல்லு மேலே ஏறுறது, நீங்க கீழே வாங்க. நானா பழம் பிச்சிட்டு இருக்காரு ஆத்துக்காரு. இங்க பாருங்க, கல்லு மேலே ஏறி இறங்கிட்டு இருக்காரு. உளுந்துறாத பா, வெயில் பொழக்குதுங்க. இங்க இதானா என்ன பழம்?
இப்போ நானா பழம்.
நானா பழமா இது பேரு?
ம் ம் சூப்பராக உள்ள உள்ள கொட்டையை கீழே போட்டு
ஓ, சாப்பிடலாமா இதை? நான் சாப்பிட்டதே இல்லை. கழுவணுமா இல்லை? நல்லா தான் இருக்கு. இதில் ஒரு கொட்டமாக இருக்கிறது வெளியில் எடுத்துன்னு போல. நல்லா இனிப்பாக இருக்குங்க. நம்ம சிறப்பாக கந்தாசிரமம் வந்து சிறப்பாக நம்ம சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. கன்னிமார் ஓடை வந்து சுற்றி பார்த்துட்ருக்கோம். ஓகேவா?
கூட போட்டோ எடுத்துக்கலாம். கோயிலுக்கு போயிட்டு வந்து தண்ணி எப்படி வர்றது எப்படி போகிறது? நாங்கள் போய் நின்று போட்டா கூட எடுத்துக்கலாம்.
இங்கே பாருங்க, கந்தாசிரமத்தில் தண்ணி இருக்கு. இங்கே பாருங்க, ஓ நல்லா ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்காங்க பாருங்க. சூப்பராக இருக்குல்ல? வாவ்.
பார்த்தா ஒண்ணுமே இல்ல.
ஏய் ஏய் அகி இங்க வா. ஏய் அக்ஷய் இங்க வா. அக்ஷய் இங்க வா. இங்க வந்து நில்லு நில்லு நில்லு, அங்க பாரு. ஏய் இரு, இரு. ஏய் ஆய் சொல்லுப்பா. ஆச்சி ஆய். நீ ஆய் சொல்ல மாட்டே, போ அப்படி உள்ள. ஏய் இரு. ஏய் வா வா. ஏய் ஆச்சி ஆச்சி.
நிறுத்துருங்க.
ஏய் இரு, அகி வா.